பேர் டாக்டர் ராஜதுரை. நான் வந்து ஆர்த்தோ சர்ஜன். லக்ஷ்மின்னு ஒரு 17 வயசு பொண்ணு வந்து நாங்கள் வந்து பார்த்தோன்னா ஒரு 4 மந்த்ஸாக ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஆக்சுவலி பேஷண்ட்டுக்கு உண்மையான கண்டிஷன் என்ன அப்படின்னா, பேஷண்ட்டுக்கு வந்து பார்த்தோன்னா பிப்ரவரி அன்னைக்கு ஒரு ஆர்டி ஆயிருக்கு. ஆர்டி ஆகிட்டு வந்து லெஃப்ட் சைடு வந்து ஃப்ராக்சர் ஆயிருக்கு. ஃபீமர் போன் சொல்லுவோம், தை போனு. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சூளகிரியில் ஆக்சிடென்ட் ஆன உடனே குணம் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து இனிஷியலாக கொண்டு போனாங்க. குணம்லேருந்து நாராயண ஹாஸ்பிட்டல் பெங்களூர் கொண்டு போனாங்க. அங்கே போயிட்டு ஃபர்தர் ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஃபர்தர் ட்ரீட்மெண்ட் என்ன அப்படின்னா, போனுக்கு வந்து டெம்பரரியாக வந்து ஒரு எக்ஸ்டர்னல் ஃபிக்ஸேட்டர்னு சொல்லிட்டு ஒரு கம்பி மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிட்டு, தை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபுல் ஓப்பன் வூண்டு, ரா ஏரியா. ஸோ அங்கே கிட்டத்தட்ட 45 டேஸ் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு, அங்கே ட்ரீட்மெண்ட் சாட்டிஸ்ஃபைடு இல்லைன்னு சொல்லிட்டு எங்கள் ஹாஸ்பிட்டல் வந்து கன்சல்ட் பண்ணாங்க என்ன. நான் தான் வந்து சப்சிக்வெண்ட் வந்து ட்ரெஸ்ஸிங் பண்ணிட்டு இருந்தேன். பேஷண்ட்ஸ் வரும்போதே கொஞ்சம் வூண்டெல்லாம் இன்ஃபெக்டடாக தான் இருந்துச்சு என்கிட்ட வரும்போது. ஸோ நான் வந்து ஒவ்வொரு வாட்டி ட்ரெஸ்ஸிங் பண்ணும்போதும் பேஷண்ட்டை அட்டண்டர்ட்ட வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு என்ன கண்டிஷன் இருக்கு, ஃபர்தராக என்ன தேவைப்படும், எப்போ பர்மனன்ட் சர்ஜரி பண்ணுவோம், எல்லாமே நான் வந்து ஒரு வாட்டி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு தான் நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணோம். ஒரு ஸ்டேஜில் பார்த்தோன்னா பேஷண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ நாங்கள் அட்மிஷனும் ரெக்கவர் பண்ணோம். பட் அவங்க ஃபினான்ஷியல் இஷ்யூனால அட்மிஷன் வேண்டாம் சார், நாங்கள் வந்து ஓபியாவது வீட்டிலே போய் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிறோம், இன்ஜெக்ஷன்லாம் வீட்டிலே போட்டுக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுவும் நாங்கள் வந்து இன்ஜெக்ஷன் வீட்டுக்கே எழுதி கொடுத்துட்டோம். லைஃப் ஸ்டார்ட் பண்ணி இன்ஜெக்ஷன் வீட்டில் போட்டுக்கோங்கன்றது நான் வந்து ஃபாலோ பண்ணோம். ஒரு ஸ்டேஜில் பேஷண்ட்டுக்கு வந்து பார்த்தோன்னா சரியான ஃபுட் இன்டேக் இல்லை. அந்த பாப்பா சரியாக சாப்பிடல. ஏன்னா கிரானிக் டிசீஸ்ன்றதுனால சரியாக இன்டேக் இல்லாதனால ஹீமோகுளோபின் சொல்ற உடம்புல வந்து அது லோ ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து புரோட்டீன் கண்டென்ட் வந்து ரொம்ப லோ ஆகுறதுனால வூண்டு வந்து பார்த்தோன்னா ரொம்ப செப்டிக் மாதிரி ஆயிடுச்சு. அப்போ நாங்கள் என்ன சொன்னோம் அப்படின்னா வந்து புண்ணு கொஞ்சம் இன்ஃபெக்ட் ஆயிருக்கு, எல்லாமே பிளட்ல வந்து ப்ராப்ளம் இருக்கு, ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்கு, ப்ளஸ் வந்து புரோட்டீன் லோவாக இருக்கு. ஸோ டெஃபினட்டாக நம்ம அட்மிஷன் பண்ணி பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் பண்ணணும், ப்ரோட்டீன் வந்து லெவலை வந்து ஹை பண்ணணும், வூண்டு வந்து கரெக்டாக ட்ரீட்மெண்ட் பண்ணாதான் ஃபர்தராக சரியாகும்னு சொல்லி அட்மிஷன் பண்ணணும். ஸோ அவங்க அட்மிஷன் பண்ணாங்க. ஸோ சப்சிக்வெண்ட் நாங்கள் பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன்லேருந்து எல்லாமே ட்ரீட்மெண்ட் ஃபாலோ பண்ணோம். ஸோ மெயின் விஷயம் என்ன அப்படின்னா, அந்த இன்ஃபெக்ஷன் போனில் போனதுனால அந்த செப்டிக் வந்து கம்மியாகவே மாட்டேங்குது. நாங்கள் ஒவ்வொரு வாட்டி ட்ரெஸ்ஸிங் பண்ணாலும் பர்சிஸ்டன்ட் இன்ஃபெக்ஷன் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஸோ நாங்கள் ஒரு ஸ்டேஜில் சரி இங்கே வந்து மல்டிபிள் ப்ரொசீஜர் வேணும், எக்ஸ்பென்ஸ் அதிகமாகும்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஹையர் சென்டருக்கு வந்து போனால் பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு 4-5 டேஸ் முன்னாடியே ரெக்கமெண்ட் பண்ணோம். With discuss with plastic surgeon தீபக்னு சொல்லிட்டு சார் கூட டிஸ்கஸ் பண்ணிட்டு நாங்கள் அட்வைஸ் பண்ணணும். அவங்க உடனே என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இனிஷியலாக எல்லாம் ஓகே சொல்லிட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து அந்த பொண்ணோட அம்மா மட்டும் என்கிட்ட பர்சனலாக பேசினாங்க. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி வந்து எங்கள் ஹஸ்பண்ட் வந்து எங்களை கைவிட்டுட்டாங்க சார், எங்களுக்கு வந்து நாங்கள் ஜிஹெச்சில் போய் அட்மிஷன் பண்ணிக்க சொல்லிட்டாரு. ஸோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணோட அம்மாவும் அந்த பொண்ணோட பாட்டியும் என்கிட்ட வந்து பர்சனலாக பேசினாங்க. அப்புறம் நானே சொன்னேன், சரிம்மா உங்களுக்கு நல்ல ஹாஸ்பிட்டலாக நான் பார்த்து உங்களுக்கு இது பண்ணுறேன், கொஞ்சம் ஃபினான்ஷியலாக சப்போர்ட் பண்ணுற மாதிரி பண்ணுறேன்னு சொல்லிட்டு நான் பேசினேன். அவங்களும் அதுக்கு ஓகே சொல்லிட்டாங்க. பட் அப்போ நான் சொன்னதுலேருந்து அடுத்து அவங்க என்ன உடனே என்ன சொன்னாங்கன்னா, செயின்ட் பீட்டர்ஸ் மெடிக்கல் காலேஜ் போகிறோன்னு சொன்னாங்க. நான் ஓகேன்னு சொன்னேன். ஸோ செயின்ட் பீட்டர்ஸ் மெடிக்கல் காலேஜில் எனக்கு தெரிஞ்ச டாக்டர்கிட்ட நான் பேசி ரெஃபரும் பண்ணேன், அங்கே போய் பாருங்க அந்த டாக்டர் பெட்டராக பண்ணுவாங்கன்னு சொல்லி.
இவங்க நான் ஒவ்வொரு வாட்டி அதுக்கப்புறம் என்னாச்சு, எப்போ போறீங்க, ஏன்னா இன்ஃபெக்ஷன் அதிகமாயிட்டு இருக்குன்னு சொல்ல சொல்ல அவங்க வந்து இல்லை சார் போயிட்டு அமௌண்ட் எஸ்டிமேஷன் கேட்க போறாங்க, எங்க ஹஸ்பண்ட் போய் கேட்டுட்டு வராங்க, இன்னும் ரிசல்ட் தெரியல, அங்கே பிளாஸ்டிக் சர்ஜரி டாக்டர் அப்பாயின்மெண்ட் கிடைக்கல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4-5 டேஸ் தள்ளி போட்டாங்க. ஸோ அதனால என்ன ஆயிடுச்சுன்னா பாப்பா நேற்று ஈவினிங் வந்து சடனாக ஒரு மாதிரி செப்டிக் ஷாக் மாதிரி போயிட்டாங்க. சடனாக பிபி லோ, ஹார்ட் ரேட்லாம் வந்து ரொம்ப ஹை ஆக ஆரம்பிச்சிச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து டாக்டர் ரமேஷ்னு சொல்லிட்டு சார் வந்து பார்த்தீங்கன்னா பேஷண்ட் பாப்பாவோட உயிரை காப்பாற்றணுன்றதுக்காக வெண்டிலேட்டர் சப்போர்ட்ல வந்து இன்டுபேஷன் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து சம் ஐனோட்ரோபிக் சப்போர்ட்னு சொல்லிட்டு சம் ட்ரக்ஸ் எல்லாம் வந்து பாப்பா கொடுத்து பாப்பாவோட பிபி வந்து வைட்டல்ஸ் எல்லாம் நாங்கள் மெயின்டைன் பண்ணிட்டு வந்தோம். ஸோ அப்போவே நாங்கள் பேஷண்ட் வந்து மறுபடியும் சொன்னோம், பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிரிட்டிக்கல் கண்டிஷன்ல இருக்கு, இப்பயும் ஹையர் சென்டர் போங்க அப்படின்னு. பட் அவங்க இருந்துட்டு இதுவரையும் நல்லா தான் இருந்தாங்க, இப்போ ஏன் இந்த மாதிரி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க. ஆக்சுவலி செப்டிக் ஷாக்ன்றது வந்து சடனாக வர்றது. ஸோ அது யாராலுமே எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. ஸோ அதுக்கப்புறமா வந்து நாங்கள் நைட்டு 7 மணிக்கே நாங்கள் பாப்பா இன்டியூபேட் பண்ணிட்டு வித் ஐனோட்ரோபிக் சப்போர்ட் அந்த பிபி அதெல்லாம் சப்போர்ட் பண்ணுற மெடிசனில் தான் பாப்பா வச்சிருந்தோம். அப்போ அவங்க எங்ககிட்ட வந்து ஒரு 3 ஓ கிளாக் வரையும் ஆர்கியூ தான் பண்ணிட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட் இது வரையும் இது பண்ணாங்க. அப்புறம் நீங்க சொல்லுங்க.
7:30 இருக்கும். அந்த அவங்க பெற்றோர்கிட்ட சொல்லியிருந்தாரு சாரு. ஒவ்வொரு முறை ட்ரெஸ்ஸிங் பண்ணும் போதும் வந்து நோய் தொற்று பத்தி எடுத்துரைச்சிருந்தோம். நோய் தொற்றுனால ரத்த சோகை ஏற்பட்டு மற்றும் வந்து புரதச்சத்தும் வந்து குறைபாடு ஏற்பட்டு குழந்தை வந்து நோய் தொற்றுக்கு வந்து ஆன்டிபயோட்டிக் கொடுத்தோம். ஆன்டிபயோட்டிக் ரெஸ்பான்ஸ் பண்ணலன்றது சாரும் வந்து 4 டேஸ் முன்னாடி சொல்லிட்டாரு. நேற்று சடனா வந்து எனக்கு 7:30க்கு வந்து எமர்ஜென்சி அப்படின்னு கால் பண்ணாங்க. அந்த எமர்ஜென்சி என்ன அப்படின்னு கேட்டும்போது ஆக்சிஜன் லெவல் கம்மியா இருக்கு, பேஷண்ட் வந்து இரிட்டபிளா இருக்கிறாங்க அப்படின்னாங்க. வந்து பார்க்கும்போது பிபி வந்து 60, 40, 70, 50 இந்த ரீடிங்லேயே இருந்தது. அதுக்கு தேவையான சப்போர்ட் கொடுத்தேன். சப்போர்ட் கொடுத்தாலும் அந்த குழந்தை வந்து இரிட்டபிளாவே இருந்தது. இதுக்கு மேலேயும் அந்த குழந்தை வந்து நம்ம விட்டுட்டோம்னா நம்ம காப்பாற்ற முடியாதனால செயற்கை சுவாசம் கொடுக்கறதுக்காக வாயில டியூப் போட்டு செயற்கை சுவாசம் கொடுத்துருந்தோம். செயற்கை சுவாசம் கொடுத்து ஐனோட்ரோபிக்ன்ற சப்போர்ட் கொடுத்து பிபி இம்ப்ரூவ் பண்ணி 12 1 மணி வரைக்கும் வச்சிருந்தோம். இந்த ரீசன் என்ன ரீசனும் சொல்லிட்டோம். புரதச்சத்து குறைபாடு இருக்கிறதுனால அந்த குழந்தையோடைய இதயம் வந்து விரிஞ்சு சுருங்கிறது வந்து தன்மை கம்மியா இருக்கும். அதை சுத்தி வந்து நீர் கொத்துக்க சான்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் நீங்க வந்து இருதய டாக்டர் பார்க்கணும். அது நம்ம கிட்ட இங்க இல்ல, நம்ம வந்து ஹையர் சென்டருக்கு பார்க்கணும். ஃபர்ஸ்ட் இதை செய்யுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வந்து <clears throat> treatment இதுதான் ஷிஃப்ட் பண்ணுங்கன்னு சொன்னோம். அவங்க வந்து ட்ரீட்மெண்ட் ஃபர்தரா ட்ரீட்மெண்ட் வெளியில ஷிஃப்ட் பண்றதுக்கு அவங்க சம்மதிக்கவே இல்லை. எதா இருந்தாலும் இங்கேயே பார்க்கணும் பார்க்கணுன்ட்டு தான் சொன்னாங்க. இதுதான் நடந்ததுங்க.
சாரோட பேர்?
டாக்டர் ரமேஷ்.
சர்ஜரி பண்ணும்போது
அதிகமா டோஸ் கொடுத்தாங்க, அதுதான் ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு ஒரு முன்வைக்கிறாங்க.
சர்ஜரி பண்ணது சார், சர்ஜரி பண்ணது ஒரு 15 10 நாளைக்கு முன்னாடி சார். அந்த ஸ்பைனல் அனஸ்தீசியான்னா 4 மணி நேரம் இருக்க தான் செய்யும். அதுக்கு முன்னாடி அந்த குழந்தையோட கால் எல்லாமே ஆட்டுச்சு, எல்லாமே பண்ணுச்சுங்க சார்.
இல்ல, நேத்து ஈவினிங் ஏதாவது அனஸ்தீசியா ஏதாவது?
நேத்து இல்ல. இல்ல, எதுவும் கொடுக்கல. நான் என்ன கூப்பிட்டதே வந்து எமர்ஜென்சிக்காக தான் கூப்பிட்டாங்க.
இல்ல, அவங்க தரப்புல சொல்றாங்க.
அது அவங்க சொன்னாங்க. இல்ல, அவதான் இல்ல, நாம வந்து கூப்பிட்டதே வந்து இன்டுபேஷன், செயற்கை சுவாசம் கொடுக்கறதுக்காக தான் கூப்பிட்டு இருந்தாங்க. அது கொடுக்கறதுக்காக தான் நான் வந்து கொடுத்தேன்.
சார், அனஸ்தீசியா கொடுத்துட்டு நீங்க உங்க டீம் கூட வந்து சண்டை போட்டுங்க குற்றச்சாட்டு.
இல்லைங்க.
அது ஹை டோஸ் கொடுத்து சார், நீங்களே உள்ள டிஸ்கஷன் சண்டை போட்ட மாதிரி ஒரு குற்றச்சாட்டு அவங்க முன்வைக்கிறாங்க.
இல்லைங்க, இல்ல, அவங்க வந்து தவறான குற்றச்சாட்டு சுமத்துறாங்க.
10
7 மணில இருந்து
அதுக்கப்புறம் அமௌண்ட் கட்டுங்க, 10 லட்சம் ரூபாய் அமௌண்ட் கட்டுங்க
10 லட்சம் கேட்கறாரு.
இல்ல.
அப்படின்னு சொல்லி டிமாண்ட் பண்ணாங்க எங்களை அப்படின்ற மாதிரி
சார், இது வந்து ஆர்த்தோ டாக்டரும் வந்து பிளாஸ்டிக் சர்ஜன் டாக்டரும் 5 நாளைக்கு முன்னாடி அவங்களோட பேசுறாங்க. இதுக்கு மல்டிபிள் ப்ரொசீஜர்ஸ் தேவைப்படும். இந்த மல்டிபிள் ப்ரொசீஜர்ஸ் தேவைப்படுறதுனால உங்களுடைய காசு வந்து நிறைய இருக்கும், இந்த அளவுக்கு இருக்கும்,
நேரா பார்த்து பேசுங்க.
10 லட்ச ரூபாய் கூட ஆகும் இது மல்டிபிள் ப்ரொசீஜர். அதனால நம்ம ஹையர் சென்டர்ல இது பண்றதுதான் பெட்டர் அப்படின்னு வந்து அவங்களுக்கு எடுத்துரைக்கிறாங்க. இது எப்படி செலவாகுன்ற எடுத்துரைக்கிறாங்களோ இல்லையா, அவங்கள வந்து நம்ம டிமாண்ட் பண்ணுங்க, கட்டுங்க அப்படின்ட்டு நாம, ஏன்னா இங்க சிகிச்சையே இல்லைன்னு சொல்லிட்டோம் 4 நாளா வந்து.
100% வந்து அச்சூர்டு கூப்பிட்டு நீங்க தான் இங்க கூப்பிட்டு இப்போ வந்து சீரியஸ் கண்டிஷன்ல வெளியேறதா நீங்க தான் சொல்லியிருக்கீங்க.
இல்லைங்க, தப்பான அவங்களோட தவறான குற்றச்சாட்டுங்க.
இல்ல, அவங்க குற்றச்சாட்டு அப்படி வைக்கிறாங்க சார்.
ரெண்டாவது, இன்ஃபெக்ஷன் அங்க ஆயிட்டு இங்க அட்மிஷன் பண்ணிருக்காரு, அது உங்களுக்கு தெரியல. இன்ஃபெக்ஷன் ஆகும்போது இங்க அட்மிஷன் பண்ணும்போது தெரியும். நீங்க அது ரிப்போர்ட் எல்லாம் நீங்க சம்மரி பாக்குறீங்க, சம்மரி பார்த்தா அது என்ன கண்டிஷன், பேஷண்டோட கண்டிஷன் என்னன்னு தெரியும்.
அவங்க ரிப்போர்ட் எல்லாம் உங்களுக்கு காட்டி நான் கூட்டிட்டு வாங்க, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லுங்க.
அது எப்படி நீங்க அனுமதிச்சுங்க? இப்ப முடியாதுன்னு எப்படி சொல்றீங்க?
ஐயா, அவங்க
நீங்க ரெஃபர் எப்படி பண்றீங்க அடுத்த ஹாஸ்பிட்டலுக்கு?
அதான் முடியாத அவங்க சொல்லி அனுப்பிடுறாங்க சார்.
எலும்பு டாக்டர் வந்து சொல்றாரு, சொல்லு.
சார், ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா பேஷண்ட் வரும்போது எக்ஸ்டர்னலா பார்த்தீங்கன்னா அந்த வூண்டில் வந்து வூண்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 15 சென்டிமீட்டர் தை ஃபுல்லாக இருக்கிற மசில்ஸ் எல்லாம் எக்ஸ்போஸ்டு. ஸோ எங்கிட்ட வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த மசில்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல் இன்ஃபெக்டட் பஸ்ன்னு சொல்லுவோம், ஸ்லஃப் இருந்துச்சு. இன்னொரு விஷயம் என்னன்னா அவங்க கம்பி போட்டிருந்தாங்க. அந்த கம்பி மூலமா இன்ஃபெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா போனுக்கு வந்து ஸ்ப்ரெட் ஆக நிறைய சான்ஸ் இருக்கு. ஓகே, ஸோ அதனால நாங்கள் என்ன பண்ணணும்னா அந்த கம்பியை வந்து ஒரு ஸ்டேஜுக்கு மேல இன்ஃபெக்ஷன் பர்சஸ்டண்டா இருக்கும்னு சொல்லிட்டு ரிமூவ் பண்ணிட்டு அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை நாங்கள் வித் ஆன்டிபயோட்டிக், ஹையர் ஆன்டிபயோட்டிக் மெடிசன்ஸோட எல்லாம் நாங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணோம். But irrespective of my treatment, எங்கள் ட்ரீட்மெண்ட்டு ப்ளஸ் வந்து பாப்பாவோட ஹீமோகுளோபின் லோ, ப்ரோட்டீனோட கண்டென்ட் லோ, ஸோ வந்து பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா இம்யூனிட்டி பவர் இல்லாதனால இன்ஃபெக்ஷன் செட்டில் ஆகவே மாட்டாங்க. ஸோ அதனால நாங்கள் வந்து பார்த்தோன்னா இதுக்கப்புறமும் வச்சிருந்தா இன்னும் இன்ஃபெக்ஷன் வந்து செப்டிசீமியா, செப்டிக் ஷாக் போயிட்டு பாப்பா வந்து இறந்துருன்றதுனால தான் நாங்கள் வந்து பார்த்தோன்னா ஒரு 4-5 டேஸ் முன்னாடியே வந்து ஹையர் சென்டர் போயிட்டு அந்த இன்ஃபெக்ஷன், போன்ல இருக்கிற இன்ஃபெக்ஷன் வந்து கண்ட்ரோல் பண்ணுங்க, அப்படி இது வந்து மல்டி மாடாலிட்டி ஆஃப் ட்ரீட்மெண்ட் வந்து தேவைப்படும். பிளாஸ்டிக் சர்ஜரி, ஆர்த்தோ ப்ளஸ் ஒரு சிட்டிங்ல இந்த ஆப்ரேஷன் சரியாகும்னு தெரியாது, மல்டிபிள் சர்ஜரி தேவைப்படலாம் அப்படின்னு எவ்ரி திங் எக்ஸ்பிளைன் பண்ணி தான் நாங்கள் வந்து அவங்க கிட்ட வந்து போக சொன்னது 4-5 டேஸ் முன்னாடி. பட் அவங்க மெயின் விஷயம் என்னன்னா அவங்க வந்து அமௌண்ட் இன்னும் எஸ்டிமேஷன் சொல்லலை, சென்ட் பீட்டர்ஸ் காலேஜ் போயிட்டு வந்தோம், எஸ்டிமேஷன் சொல்லலை, டாக்டர் வந்து அவைலபிலிட்டி இல்லை அப்படின்னு ஒரு 4-5 டேஸ் வந்து அவங்க வந்து பாப்பாவை இங்கேயே விட்டுட்டு டிலே பண்ணிட்டே இருந்தாங்க. ஸோ நான் ஒவ்வொரு வாட்டி நான் கேட்கும் போதும் நான் ஏன்னா எனக்கு அந்த கண்டிஷன் தெரிஞ்சது, செப்சிஸ் போயிடுச்சுன்னா பாப்பா என்ன ஆகிடும்ன்றது, என்ன டிசைட் பண்ணிருக்கீங்கம்மா, எப்போ ஷிஃப்ட் பண்றீங்க எல்லாம் கேட்கும் போதும் அவங்க இதே வார்த்தை தான் ரிப்பீட் பண்ணிட்டு இருந்தாங்க, இன்னும் எஸ்டிமேஷன் சொல்லலாங்க அப்படின்னு. பட் அப்படி இருந்தும் நாங்கள் இங்கே ஃபர்தரா என்னென்ன பண்ண ட்ரீட்மெண்ட் பாசிபிலிட்டிஸ் இருக்கோ எல்லாமே ஆன்டிபயோட்டிக் இது ப்ளஸ் வந்து ட்ரெஸ்ஸிங் எல்லாம் பண்ணிட்டு தான் இருந்தோம்.
சரி, இப்ப என்ன பிரச்சனை சார் உங்களுக்கு?
மருத்துவரை
கொள்ளை அடிக்கும் மருத்துவரை,
கொள்ளை அடிக்கும் விஜய மருத்துவமனையை
கொள்ளை அடிக்கும் விஜய மருத்துவமனையை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
நடவடிக்கை நடவடிக்கை
நடவடிக்கை நடவடிக்கை.
தமிழக அரசு மருத்துவத்துறையே,
தமிழக அரசு மருத்துவத்துறையே,
மருத்துவமனை மீது நடவடிக்கை,
மருத்துவமனை மீது நடவடிக்கை,
விஜய மருத்துவமனை மீது நடவடிக்கை,
விஜய மருத்துவ மீது நடவடிக்கை.
மருத்துவத்துறையே, மருத்துவத்துறையே,
மருத்துவத்துறையே, மருத்துவத்துறையே,
நடவடிக்கை நடவடிக்கை
நடவடிக்கை நடவடிக்கை.
சங்கம் என்ற பெயரில்,
சங்கம் என்ற பெயரில்
மிரட்டாதே, மிரட்டாதே,
மிரட்டாதே, மிரட்டாதே.
பாதிக்கப்பட்ட அப்பாவி,
பாதிக்கப்பட்ட அப்பாவி
மக்களை காவல்துறையை வைத்து,
மக்களை காவல்துறை வைத்து
மிரட்டாதே, மிரட்டாதே,
மிரட்டாதே, மிரட்டாதே.
காவல்துறையே, காவல்துறையே,
காவல்துறையே, காவல்துறையே,
துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே.
கொலை செய்த மருத்துவமனை,
கொலை செய்த மருத்துவமனை,
கொலை செய்த விஜய மருத்துவமனைக்கு துணை போகாதே,
கொலை செய்த விஜய மருத்துவமனைக்கு துணை போகாதே.
நடவடிக்கை நடவடிக்கை
நடவடிக்கை நடவடிக்கை.
காவல்துறையே, காவல்துறையே,
காவல்துறையே, காவல்துறையே,
கொலை செய்த விஜய மருத்துவமனை நிர்வாகத்தின் மீது,
கொலை செய்த விஜய மருத்துவமனை மீது
நடவடிக்கை நடவடிக்கை
நடவடிக்கை நடவடிக்கை.
காவல்துறையே நடவடிக்கை,
காவல்துறையே நடவடிக்கை.
தமிழக அரசே நடவடிக்கை,
தமிழக அரசே நடவடிக்கை.
ஐயையோ அநியாயம்,
ஐயையோ அநியாயம்.
லட்சக்கணக்கில் பறிப்பது,
லட்சக்கணக்கில் பறிப்பது
அநியாயம், அநியாயம்,
அநியாயம், அநியாயம்.
மருத்துவம் என்ற பெயரில்,
மருத்துவம் என்ற பெயரில்
பகல் கொள்ளை அடித்துவிட்டு,
பகல் கொள்ளை அடித்துவிட்டு
நோயாளிகளை கொலை செய்யும்,
நோயாளிகளை கொலை செய்யும்
விஜய மருத்துவமனையின் அநியாயம்,
விஜய் மருத்துவமனையின் அநியாயம்,
விஜய மருத்துவமனையின் அநியாயம்,
விஜய் மருத்துவமனையின் அநியாயம்.
வாங்கிட்டாங்க. ஒரே செகண்ட்ல செத்து போன ட்ரீட்மெண்ட் பார்க்கறதுக்கு 15,000 ராத்திரி வாங்கினாங்கப்பா. அந்த துக்கத்தில் இருக்கிறாங்க. அப்போ கூட 15,000 வாங்கி ட்ரீட்மெண்ட் பார்க்குறேன்னு சொல்லிட்டு இப்படி மாத்திரை காசு வாங்கிட்டாங்கப்பா. எங்களுக்கு தெம்பு இல்லைப்பா. ராத்திரி என்ன பண்ணுறதுக்கு இறந்து பின்னாடியே ட்ரீட்மெண்ட் எடுத்து 15,000 ஒரே செகண்ட்ல 15,000 வாங்கினாங்கப்பா. அந்த பில்லு கூட இருக்குதாப்பா. வச்சுக்கிறோம் சாமி, எங்களுக்கு நீதி கிடைக்கணும் ஐயா, எங்களுக்கு நீதி கிடைக்கணும். இது உலகத்துக்கே தெரியணும். இந்த ஆஸ்பத்திரி இருக்கவே கூடாது. நல்லா பார்க்குறதுக்கு ஆஸ்பத்திரி இருந்தால் நம்ம வைக்கலாம். உயிரை வாங்குற ஆஸ்பத்திரி எதுக்கு இருக்கணும்? எதுக்கு இருக்கணும்? இடிச்சு தள்ளுங்க, இடிச்சு தள்ளுங்க. இதோட இன்னும் எத்தனை உயிர் வாங்குறாங்களோ இவங்க. நம்ம எங்க மாதிரி இன்னும் எத்தனை பேர் ஒருத்தர் கொட்டிடுவாங்களோ. வேணாம் சாமி, வேணாம். எங்களுக்கு நீதி கிடைக்கணும் ஐயா, எங்களுக்கு நீதி கிடைக்கணுங்க ஐயா. என் பேத்திக்கு நீதி கிடைக்கணும், என் பிள்ளைங்க நீதி கிடைக்கணுங்க ஐயா. அப்பா, புள்ளி இழந்துட்டு நாங்க உக்காந்துக்கிறோம், அம்போன்னு உக்காந்துக்கிறோம். எங்களுக்கு ஆறுதல் சொல்றது கூட யாருமே வரலப்பா. அவங்க எல்லாம் சிஸ்டருங்கெல்லாம் எங்களை துரத்துறாங்க, சிஸ்டருங்கெல்லாம் துரத்துறாங்கப்பா. அதுக்கு நீங்க தான் சாமி நீதி வாங்கி கொடுக்கணும்ப்பா சாமி. ஐயோ கடவுளே, ஐயா வாயம்மா சாமி.